நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி திராவிட இயக்க தமிழர் பேரவை மாநில தலைவர் சுப வீரபாண்டியன் தலைமையில் திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு திருவாரூர் மாவட்ட திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் மாநில தலைவர் சுப வீரபாண்டியன் தலைமையில் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நீட் தேர்வினால் ஏழை எளிய மாணவிகள் மருத்துவர் ஆகும் கனவுகள் பாதிக்கப்படுவது குறித்து விளக்கி பேசினார். தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் குஜராத்தில் முதலமைச்சராக மோடி இருந்தபோது நீட் தேர்வை எதிர்த்தது குறித்தும் விளக்கமாக எடுத்துக் கூறி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிட இயக்க தமிழர் பேரவை திருவாரூர் மாவட்ட செயலாளர் சுதாகர், மாநில துணை பொதுச் செயலாளர் ஷேக் தாவூத், டெல்டா மண்டல செயலாளர் பெரியார் செல்வம், மண்டல துணை செயலாளர் வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.